வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் திருநாவலூர் ஒன்றியத்திற்குட்பட்ட மழைநீர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் சேர்மன் டி sathish kumar. அலைபேசி எண் ஒன்பது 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 நான்கு எட்டு ஐந்து நான்கு ஒன்பது ஒன்று ஒன்பது. நமது நிறுவனத்தில் இன்று
ஆளு கிளம்பு சொல்கிறேன் போ. அங்கே போய் ஃபோன் பண்ணு.
நீலகிரி மழைநீர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் ஊட்டியிலிருந்து அந்த நிறுவனத்தின் மார்க்கெட்டிங் மேனேஜர் இன்று நமது நிறுவனத்திற்கு வந்து அவர்கள் உற்பத்தி செய்யும் முற்றிலும் விவசாய கூட்டமைப்பு அமைப்புகளிடமிருந்து கொள்முதல் செய்து நியாயமான கொள்முதல் விலையை அங்கே அங்குள்ள விவசாய உற்பத்தி நிறுவனத்தின் பங்குதாரர்களான தேயிலை தோட்ட விவசாயிகளுக்கு நியாயமான விலையை கொடுத்து அதிலிருந்து தரமான முறையில் ஐபிஎஸ் என்ற சுத்தமான சுகாதாரமான ஆரோக்கியமான ஐபிஎஸ் என்ற டீ வகை தூளை உற்பத்தி செய்து நமது பகுதியில் இன்று நமது உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் மூலம் மார்க்கெட்டிங் செய்வதற்காக இன்று ஒப்பந்தம் போடப்பட்டது. எனவே இந்த ஐபிஎஸ் என்ற டீ தூள் உற்பத்தி செய்யும் நிறுவனத்தில் உள்ள விவசாய பொதுமக்களுக்கு அவர்கள் பங்குதாரர்களுக்கும் மற்றும் தேயிலை தேயிலை உற்பத்தி செய்து இந்த நீலகிரி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்திற்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விவசாய பொ பெருமக்களுக்கும் இந்த இது மாதிரியான உற் உற்பத்தி செய்த டீ தூள் விற்பனையாகும் ஒவ்வொரு பவுச்சி பாக்கெட்டுகளுக்கும் ஒரு ரூபாய் சன்மானமாக அதன் உபரி தொகையாக இந்த நிறுவனத்தின் மூலம் விவசாயிகள் நலன் பெற வேண்டும் என்று ஒரே நோக்கத்தோடு அவர்களுக்கு ஒரு ரூபாய் வீதம் அவர்கள் தேயிலை உற்பத்தி செய்து இந்த நிறுவனத்தில் கொடுக்கின்ற ஒவ்வொரு நபர்களுக்கும் ஐபிஎஸ்டி என்ற பாக்கெட்டுகள் விற்பனை செய்யும் அதில் வரும் வருமானத்தில் ஒரு ரூபாய் நீலகிரி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் மூலம் அந்த விவசாயிகளுக்கு அளிக்கின்றனர். மேலும் உழவுக்கு உயிரூட்ட வேண்டிய கட்டாயத்தில் நாம் உள்ளோம். ஒவ்வொரு விவசாயியும் உற்பத்தி செய்கின்ற பொருளை மதிப்பு கூட்டி நமது விவசாய பெருமக்களுக்கு சென்றடைய சென்றடைந்து விவசாய தொழில் தன்னிறைவடைய வேண்டிய நிலையில் இப்பொழுது போட்டியான உலகத்தில் இது போன்ற விவசாய உற்பத்தி பொருளை நாம் வாங்க முன் முன் வருவோம் என்று சூளுரைப்போம். இப்படிக்கு மழைநீர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம். எங்கள் நிறுவனத்தில் மற்றும் எங்கள் நில நிறுவனத்தின் உழவன் காதி உளுந்தூர்பேட்டை ஹரி காம்ப்ளக்ஸ் வளாகத்தில் உழவன் காதி விற்பனையகத்தில் இது போன்ற ஐபிஎஸ் என்ற உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் மூலம் தயாரிக்கப்பட்ட டீத்தூள் மிக குறைவான விலையில் நிறைவான தரத்தில் கிடைக்கும் என்பதனையும், மேலும் மழைநீர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் மூலம் அனைத்து பகுதி விவசாய பெருமக்களுக்கும் இந்த விவசாய உற்பத்தி செய்கின்ற நிறுவனத்தின் மூலம் உற்பத்தி செய்கின்ற ஐபிஎஸ் டீ தூள் சென்றடைய வேண்டிய நோக்கத்தில் இது போன்ற விற்பனையை கையில் எடுத்துள்ளோம். நன்றி.